அனைவருக்கும் வணக்கம். தமிழ் தகுதி தேர்வில் பார்ட் 2 வீடியோ. அகர வரிசை சொற்களை சீர் செய்க. அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. குறும்பு, கிளி, குறிஞ்சி, கடல், காட்டுக்கோழி, கொற்றவை, குறவர். குறும்பு, கிளி, குறிஞ்சி, கடல், காட்டுக்கோழி, கொற்றவை, குறவர். அப்போ கா வரிசை தான் முத வரணும். கடல், அப்புறம் நெடில் கா, காட்டுக்கோழி, கிளி, குறவர், குறிஞ்சி, குறும்பு, கொற்றவை. கடல், காட்டுக்கோழி, கிளி, குறவர், குறிஞ்சி, குறும்பு, கொற்றவை. Option B. வேர்ச்சொல்லின் வினையால் அணையும் பெயர் காண்க. வேர்ச்சொல்லின் வினையால் அணையும் பெயர். பாடு, பாடியவள், பாடியவன், பாடியவர் அப்படின்னு முடியும். அப்போ இங்கே பாடுங்க. பாடுதல் என்பது தொழில் பெயர். பாடுக கால முடிஞ்சிருக்கு. வேங்கோல் வினைமுற்று. பாடிய பெயரெச்சம். பாடியவள் வினையால் அணையும் பெயர். தொழில் செய்யும் கருத்தாவை குறிப்பதால் அது வினையால் அணையும் பெயர் என அழைக்கப்படுகிறது. அப்போ 54க்கு ஆப்ஷன் டி பாடியவள். வேர் சொல்லை கொடுத்து வினை முற்று உருவாக்கல். தலைப்பென்ன? வேர் சொல்லை கொடுத்துருக்காங்க, அதுக்கான வினை முற்றை நம்ம கண்டுபிடிக்கணும். வினை முற்று என்பது இறந்த காலத்தை குறிக்கும். கேள். அப்போ இறந்த காலத்தில் எது வருதுன்னு பாருங்க. கேட்டான். கேளுக்கு கேட்டான். இறந்த காலத்தை குறிப்பதால் இதுதான் வினை முற்று. வினை முற்று பெற்றதை குறிக்கிறதால் அது வினை முற்று. அப்போ ஆப்ஷன் சி தான் சரி. அப்போ கேட்டுன்றது என்னன்னா பெயரச்சம். கேட்டு வினையச்சம். கேட்கிற. வினையால் அணையும் பெயரை தேர்ந்தெடுக்க. ஒரே தலைப்பில் 3 கேள்வி பாருங்க. வினையால் அணையும் பெயரை தேர்ந்தெடுக்க. கொடு, கொடுத்தார். கொடு, கொடுத்தார். கொடுத்தோர்னு வராது, கொடுத்தார். ஆப்ஷன் ஏ தான் வரும். ரொம்ப முக்கியங்க, கொடுத்தார். ஆறில் முடிஞ்சாதான் அதுதான் வினையால் அணையும் பெயர். நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து பாருங்க, கண்டான். கண்டான் வேர்ச்சொல் தேர்ந்தெடுக்க. கான். கண்டான் என்பதின் வேர்ச்சொல் கான். வேர்ச்சொல்லை தேர்வு செய்க. அரியேன் வேர்ச்சொல் அரி. அரியேன் அப்படின்னாலே அரி. வேர் சொல்லை தேர்வு செய்க. தொடர்ந்து பாருங்க, வேர் சொல்லே 3 கேள்விகள். அதான் ஆப்ஷன் மாறாமல் வருது. படித்தவர் என்ற வினையால் அணையும் பெயரின் வேர்ச்சொல் படி. அதே கேள்வி தான் அங்கே படித்தால்னு கொடுத்தாங்க, இங்கே படித்தவர்னு கொடுத்துருக்காங்க. படித்தவர் ஆறில் முடிஞ்சாலே அதான் வினையால் அணையும் பெயர். படித்தவர் என்கிற வினையால் அணையும் பெயரின் வேர்ச்சொல் படி. அணி என்னும் பொருள் தரும் பல பொருட்களை தேர்ந்தெடுக்க. அணி என்னும் சொல் தரும் பல பொருட்களை தேர்வு செய்க. அணினா அணிகலன், அழகு, வரிசை, அணிதல். Option A. அணி என்னும் பொருள் தரும் பல பொருட்களை தேர்ந்தெடுக்க. அணிகலன், அழகு, வரிசை, அணிதல். Option A.
61. ஒரு பொருள் தரும் பல சொற்கள். ஒரு பொருள் தரும் பல சொற்கள். கூலம், கால், முத்து, முதிரை ஆகிய சொற்கள் எதனை உணர்த்துகின்றன? மணி வகை. இதெல்லாம் என்னது? மணி வகை. 10ஆம் வகுப்பு இரண்டாம் முதல் இயலில் இருக்கும் தமிழ் சொல்வளம் கட்டுரை தேவநாய பாவாணர் பாடத்தில் 2ஆம் பக்கத்தில் இது இருக்கும். கூலம் இதெல்லாம் மணி வகை. இப்போ மிளகாய் இதெல்லாம் எதில் வருது? மணி வகையில் தான் வருது. கூலம், கால், முத்து, முதிரை ஆகிய சொற்கள் எதை உணர்த்துகின்றன? மணி வகை, ஆப்ஷன் பி. இப்போ நெல், நாற்று, இளநெல், கருக்கள் இந்த மாதிரி வார்த்தை வரதெல்லாம் இளமையான பயிர் வகையில் வரும். மா பிஞ்சு, மாவடுலாம் காய் வகையில் வரும். வாழைக்குலை, வாழைத்தாறு, வாழை சீப்புன்றதான் குலை வகையில் வரும். ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான பொருள் அறிதல். வானம் 2 சுழினா, வானம் 3 சுழினா. வானம் 2 சுழி அப்படின்றத ஆகாயத்தை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை. 3 சுழினா வான வேடிக்கை, வெடி அப்படின்னு அர்த்தம். ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம், வெடி. அப்போ ஆகாயம் வெடி, ஆப்ஷன் சி. ஆகாயம் வெடி, ஆப்ஷன் சி. பொருள் வேறுபாடு அறிந்து அறிக. விலை, விலை, விலை. நம்ம பாஷையில் சொல்லிடுவோமா? குண்டுலா, பள்ளிக்கூடத்துக்கு வரலா, சிறப்புறகரலா. அது பொருள் வேறுபாடு அறிந்து ஆப்ஷன் ஏல தான் கரெக்டாக இருக்குது. விளைந்த நெல்லை நல்ல விலைக்கு விற்க விளைந்தான். விலைனா விருப்பப்பட்டான், முற்பட்டான் அப்படின்னு அர்த்தம். விளைந்த நெல்லை நல்ல விலைக்கு விற்க விளைந்தான், ஆப்ஷன் ஏ. ரொம்ப முக்கியமான ஒரு சென்டென்ஸ்க்கு. அடுத்து 64 பொருள் வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தேர்ந்தெடுக்கணும். பார்த்தோன்னே சொல்லிடலாம். பறவைனா கடல், பெரியரா அப்படின்னா பரப்பனை. இது காரணம் இருக்குது, காரண பெயருக்கு எடுத்துக்காட்டு. ஏன்னா அது பறக்குது, அதனால பறவை, அது காரண பெயர். கேட்பாங்க இடுகுறி பெயர் காரண பெயரில் கேட்பாங்கப்பா. நான் முன்னோர்கள் காரணம் கருதி ஒரு சில பேர்களுக்கு இப்போ முக்காலி அப்படின்னு இருக்கும், 3 பக்கம் கால் இருக்குது, நாலு கால் இருந்துச்சுன்னா நாற்காலி அப்படின்னு பேர். மரங்கொத்தி பறவைனா மரத்தை கொத்துறதுல அது ஒரு கேட்டகிரி. அப்போ அது மாதிரி தான் இதுவும் காரணம் கருதி இருக்கிறனால அதுக்கு பேர் காரண பெயர். அப்போ பரப்பனன்றது பறவையில் வரக்கூடியது. அப்போ ஆப்ஷன் டி தான் கரெக்டு. பறவைனா கடல், பறவைனா பரப்பனை, ஆப்ஷன் டி. ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும் கொஸ்டின், ஆனால் ரீகால் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் தருக. இது எங்கேருந்து எடுத்திருக்காங்கன்னா 6ஆம் வகுப்பு தமிழ் புதிய பாடப்புத்தகத்திலேருந்து எடுத்திருக்காங்க. இமெயில் மின் அஞ்சல், இமெயில் மின் அஞ்சல். இ லைப்ரரினா மின் நூலகம், இ புக்குனா மின் நூல், இ மேகசின் அப்படின்னா மின் இதழ்கள். திருப்பி சொல்லிடலாமா? ஆங்கில சொல்லிற்கு நேரான தமிழ் சொல்லர் இதழ் தலைப்பு இமெயில், அதாவது எலக்ட்ரானிக்கல் மெயிலை தான் இமெயில் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இமெயில் மின்னஞ்சல், இ புக்கு மின் நூல், இ லைப்ரரி மின் நூலகம், இ மேகசின் மின் இதழ்கள். 66 ரிட்டு சரி, ரைட்டு. சடங்கு ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் ரைட், சடங்கு. அடுத்து எஸ்கலேட்டர் என்பது தமிழ் சொல் மின் படிக்கட்டு. ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தை எஸ்கலேட்டர், மின் படிக்கட்டு. லிஃப்ட்னா மின் தூக்கி, ஆப்ஷன் ஏல இருக்குது பாருங்க, டக்குன்னு குழப்பிடுவாங்க உங்களை, கொஞ்சம் கவனமாக இருக்கணும். லிஃப்ட்னா மின் தூக்கி, எஸ்கலேட்டர் அப்படின்னா மின் படிக்கட்டு. எஸ்கலேட்டர் ரொம்ப முக்கியம். நீங்கள் ஏர்போர்ட்டோ ரயில்வே ஜங்ஷனோ போனீங்கன்னா உங்களுக்கு அந்த எஸ்கலேட்டரை ஈஸியாக பார்க்கலாம். அப்போ லிஃப்ட்டு வேறு, எஸ்கலேட்டர் வேறு. அப்போ எஸ்கலேட்டர் அப்படின்னா மின் படிக்கட்டு, லிஃப்ட்னா மின் தூக்கி. பிளாட்ஃபார்ம்னா நடைபாதை, பிளாட்ஃபார்ம்னா நடைபாதை. ஸ்டெப்ஸ்னா படிக்கட்டு, ஸ்டெப்ஸ்னா படிக்கட்டு. நாலுக்குமே ஆப்ஷன் பார்த்துக்கோங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து மரபு நீக்கிய சரியானதை தேர்ந்தெடுக்க. சோறு தின்றான், சோறு உண்டான் என்பது சரி, சோறு உண்டான் என்பது சரி. Option A 68. 69 பிழையற்ற சொல்லை கண்டறிக. செழியன் வந்தது, கண்ணகி உண்டான், நீ வந்தாய், நேற்று வருகிறான். இது எல்லாமே எது பிழையற்றது அப்படின்னு கேட்டிருக்காங்க. மொதல் சென்டென்ஸை உற்று நோக்குவோம். செழியன் வந்தது, செழியன்றது ஒரு உயர்திணை, வந்ததுன்றது அக்ரிணை. அப்போ உயர்திணை அக்ரிணை சேர்ந்து வராது, அது தவறு. கண்ணகி உண்டான் அப்படின்னு இருக்கு. கண்ணகி பெண்பால், உண்டான் ஆண்பால், அப்போ அதுவும் தவறு. நீ வந்தாய், இது மிகச்சரியாக பொருந்தி இருக்கு. அப்போ மேற்கொண்டு தலைப்பை பாருங்க. பிழையற்ற தொடர் எது? பிழையற்ற தொடர்னா எது சரின்னு கேட்டிருக்காங்க. அப்போ எது சரி? நீ வந்தாய் என்பதுதான் மிகச்சரி. ஏன் மீதி இருக்க ரெண்டும் தவறு? செழியன் வந்தான் வரணும், அங்கே வந்ததுன்னு இருக்கு. ஒரு உயர்திணையை கொடுத்துட்டு அக்ரிணையை கொடுத்ததுனால அது தவறு. கண்ணகி உண்டான் அப்படின்னு இருக்கு, கண்ணகி உண்டாள் அப்படின்னு வரணும். பெண்பாலுக்கு பெண்பாலை கொண்டு தான் முடியணும், அப்போ அது தவறு. அப்போ ஆப்ஷன் சி தான் என்னது சரி. வாழைப்பழம் உடலுக்கு மிகவும் நல்லது. பாருங்கள், எழுத்து பிழையை கொடுத்துருக்காங்க, பிழையை திருத்துங்க. சிறப்புலகரலாக வரணும். வாழைப்பழம் உடலுக்கு மிகவும் நல்லது, ஆப்ஷன் பி. வாழைப்பழம் உடலுக்கு மிகவும் நல்லது, ஆப்ஷன் பி. பொருந்தா சொல்லை கண்டறிக, எது தவறுன்னு கண்டுபிடிக்கணுமாப்பா. உயிர்மை, ஆயுதம் என்ன கொடுத்துருக்காங்க? சார்பழுத்தோட வகைகள் கொடுத்துருக்காங்க. சார்பழுத்து மொத்தம் 10. உயிர்மை, ஆயுதம், உயிரளபடை, ஒற்றளபடை, குற்றியலுகரம், குற்றியலுகரம், ஐகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம் என 10 வகைப்படும். அதில் எது வராதுன்னா உயிர் எழுத்து என்பது வராது. சார்பழுத்து 10. அதாவது எழுத்துக்களை ரெண்டாக பிரிக்கலாம். முதல் எழுத்து சார்பெழுத்து. முதல் எழுத்தில் உயிர் 12, மெய் 18 ஆகிய 30 எழுத்துக்களும் முதல் எழுத்துக்களை நலப்படும். சார்ந்து வர்றதுனால அதுக்கு பேர் சார்பெழுத்து, அது 10. அதை எது வராதுன்னா உயிர் எழுத்து என்பது வராது. அப்போ எது பொருந்தா சொல் கேட்டாங்கன்னா ஆப்ஷன் ஏ மட்டும்தான் பொருந்தாத சொல்.
பொருந்தா சொல்லை கண்டறிக. மறுபடியும் முற்றியலுகரம் எது வராது அப்படின்னா ஆறுன்றது வராது, பசுன்றது வரும், விடுன்றது வரும், கருன்றது வரும். நல்லா கவனிச்சுக்கோங்க. பசுன்றது வரும், விடுன்றது வரும், கருன்றது வரும். ஏன் ஆறு வராது அப்படின்னா அது நெடில் தொடர் குற்றியலுகரம். நெடில்னா ரெண்டு எழுத்து, அது நெடில் தொடர் குற்றியலுகரத்தில் வரும். முற்றியலுகரத்தில் அது வரவே வராது. அப்போ எது எது பொருந்தாதுன்னு கேட்டதுனால ஆப்ஷன் சி தான் பொருந்தாது. 73பா. சில் காற்று என்பதின் எதிர்ச்சொல் புயல். 10th பாட புத்தகத்தில் இருக்குது. சில் காற்று என்பதின் எதிர்ச்சொல் புயல். கடைத்தெரு எங்கு உள்ளது என்ற வினாவிற்கு இப்பக்கத்தில் உள்ளது என கூறுதல் சுட்டு விடை. கடைத்தெரு எங்கு உள்ளது என்ற வினாவிற்கு இப்பக்கத்தில் உள்ளது என கூறுதல் சுட்டு விடை. எதிர்ச்சொல் அணுகு, விலகு. ஆறாம் வகுப்பு பாடப்புத்தகத்தில் இருக்குது. மயக்கம், தெளிவு. சுறுசுறுப்பு, சோர்வு. அயலார், உறவு. இதெல்லாம் எதிர்ச்சொல். 4 ஆப்ஷனுக்கு சொல்லியிருக்கேன். அணுகு, விலகு, மயக்கம், தெளிவு, சுறுசுறுப்பு, சோர்வு, அயலார், உறவு. பிரித்தெழுதுக. செம்பயிர், செம்மை கூட்டல் பயிர். செம்பயிர் எப்படி பிரிப்போம்? செம்மை கூட்டல் பயிர். இதுக்கான இலக்கண குறிப்பு சொல்லுங்கள். செம்பயிருக்கு பண்புத்தொகை, நிறம், சுவை, அளவு, வடிவம், காலம் போன்றவற்றை காட்டுவதால் இது பண்புத்தொகை என அழைக்கப்படுகிறது. அப்போ இதில் செம்மை கூட்டல் பயிர், அப்போ நிறத்தின் அடிப்படையில் வருது. மை விகுதி வர்றதுனால அது இலக்கண குறிப்பு பண்பு தொகைக்கு நம்ம கொண்டு போகிறோம். அப்போ செம்பயிர் என்பது தான் மிகச்சரி. Option A. 76க்கு ஏ. 77 நீள் உழைப்பு என்ற சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது நீள் கூட்டல் உழைப்பு. ஆப்ஷன் டி தான் கரெக்டு. நீள் உழைப்பு எப்படி பிரிப்பீங்க? நீள் கூட்டல் உழைப்பு. நாடு கூட்டல் என்ற என்ற சொல்லை சேர்த்தெழுத கிடைப்பது நாடென்ற. நாடு கூட்டல் என்ற என்ற சொல்லை சேர்த்தெழுத கிடைப்பது நாடென்ற ஒத்த கொம்பு. Option A. 79 சரியான கலைச்சொல் நானோ டெக்னாலஜி. 9th புத்தகத்தில் இருக்குது. மீ நுண் தொழில்நுட்பம். மீ நுண் தொழில்நுட்பம் நானோ டெக்னாலஜி ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தை. பயோடெக்னாலஜி உயிரி தொழில்நுட்பம். ஸ்பேஸ் டெக்னாலஜி விண்வெளி தொழில்நுட்பம். ஆர்டிஃபிஷியல் டெக்னாலஜி செயற்கை தொழில்நுட்பம். அப்போ நானோ டெக்னாலஜினா மீ நுண் தொழில்நுட்பம், பயோடெக்னாலஜினா உயிரி தொழில்நுட்பம், ஸ்பேஸ் டெக்னாலஜினா விண்வெளி தொழில்நுட்பம். 80 அடைப்புக்குள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. தம்பி இங்கே வா. Option A. தம்பி இங்கே வா. Option A right. 81வது நம்பர் கேள்வி. சரியான இணைப்பு சொல் தேர்க. அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம், மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை. அப்போ அந்த ரெண்டு சென்டென்ஸை ஒரே சென்டென்ஸில் கொண்டு வாங்க. அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம் ஏனெனில், வார்த்தையை பாருங்கள், ஏனெனில் அதனால்னு வராது, மேலும்னு வராது, இல்லை எனால் வராது. அப்போ ஏனெனில் காரணம் சொல்லணும்ல. இப்போ மரத்தை நடுறோம், அதுக்கான காரணத்தை சொல்கிறதுனால ஏனெனில் மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை.
மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை. ஆப்ஷன் சி கரெக்டுப்பா. 82 சரியான இணைப்புச் சொல்லை தேர்ந்தெடுக்க. நாம் இனிய சொற்களை பேச வேண்டும், இல்லை என்றால் துன்பப்பட வேண்டும். நாம் இனிய சொற்களை பேச வேண்டும், இல்லை என்றால் துன்பப்பட வேண்டும் அல்லது துன்பம் நேரிடும். 83 சரியான இணைப்புச் சொல் தருக. நான் நேற்று பள்ளி செல்லவில்லை டேஸ் என் உடல்நிலை சரியில்லை. காரணம் வந்துட்டால் என்ன சென்டென்ஸ்? இப்போ தான் சொன்னேன். காரணம்னு ஒரு வார்த்தை வந்துட்டால இணைப்பு சொல்ல ஏனெனில் அப்படின்னு ஒரு வார்த்தையை தூக்கி போட்டுருங்க. நேற்று நான் பள்ளிக்கு போகல, ஏன்னா எனக்கு உடம்பு சரியில்லை. நம்ம சொல்லுவோம், நேற்று ஏன்பா வரல, எனக்கு உடம்பு சரியில்லை, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. அப்போ நேற்று பள்ளி செல்லவில்லை ஏனெனில் என் உடல்நிலை சரியில்லை. Option A. மறுபடியும் பாருங்கள், வினாச்சொல் பாருங்கள், ரொம்ப ஈஸி இருக்கிறலே. இப்போ முத்தமிழ் காப்பியங்கள் டேஸ் யாவை? திருக்குறளை எழுதியவர் திருவள்ளுவர். அப்போ அந்த கேள்வி எப்படி கேட்கணும்? திருக்குறளை இயற்றியவர் யார்? இதான் வினாச்சொல். அப்போ இங்கே பாருங்க, இசைத்தூண்கள் டேஸ் காலத்தில் அமைக்கப்பட்டவை. யார் காலத்தில் அமைக்கப்பட்டவை? முடிஞ்சு போச்சு. இசைத்தூண்கள் டேஸ் காலத்தில் அமைக்கப்பட்டவை, யார் காலத்தில் அமைக்கப்பட்டவை? ஆப்ஷன் டி தான் சரி. 85 சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடுக்க. நெல்லையப்பர் கோயில் டேஸ் உள்ளது. நெல்லையப்பர் கோயில் எங்கு உள்ளது? திருநெல்வேலியில். முடிஞ்சு போச்சு. நெல்லையப்பர் கோயில் எங்கு உள்ளது? Option A. 86 சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடுக்க. புயலிலே ஒரு தோணி எனும் புதினத்தை இயற்றியவர் பா சிங்காரம். முடிஞ்சு போச்சு. ஆப்ஷன் சி யார்? அப்போ யாருன்னு கேட்டால் தான் பா சிங்காரம்னு வரணும். அப்போ புயலிலே தோணி எனும் புதினத்தை இயற்றியவர் யார்? Option C. பொருத்தமான காலம் அமைத்தல். வாழ் என்ற சொல்லின் நிகழ்காலத்தை குறிக்கும் சொல்லை தேர்ந்தெடு. நிகழ்காலம். வாழ்வேன் அது எதிர்காலம், வாழ்ந்தான் இறந்த காலம். சி ஆப்ஷன் தான். வாழ்கிறேன் ப்ரெசன்ட் டென்ஸு, வாழ்கிறேன் இதுதான் நிகழ்காலம். அப்போ வாழ் என்ற சொல்லின் நிகழ்காலத்தை குறிக்கும் சொல் வாழ்கிறேன். வாழ்கிறேன் ஆப்ஷன் சி. 88 சொற்களை இணைத்து புதிய சொல்லை உருவாக்குக. மணி, சுவை, அகில், மேகலை, விலங்கு, விண். சொற்களை இணைத்து புதிய சொல்லை உருவாக்கணும். உங்களுக்கு மணி, சுவை, அகில், மேகலை, விலங்கு, விண். அப்போ இந்த எல்லா சொல்லையும் சேர்த்து ஏதாவது ஒரு சென்டென்ஸ் ஆரம்பிக்கணும்னா ஆப்ஷனில் அகில் மணின்னு வராது, விண் மேகலைன்னு வராது, மேகலை மணின்னு வராது. அப்போ பொருள்பட அமைகிறதுல ஆப்ஷன் பி தான் கரெக்டு, மணிமேகலை. ஆன்சர் என்ன? மணிமேகலை. 89 பின்வரும் சொற்களில் விண் என்னும் சொல்லோடு இணைத்து புதிய சொல்லை உருவாக்கும் சொல்லை கண்டறிக. விண்வெளி, விண்வேலின்னு வராது, விண் மாலைன்னு வராது. அப்போ விண் வேலி, விண்வெளி, ஆப்ஷன் சி தான் கரெக்டு. பின்வரும் வினை என்னும் பின்வரும் விண் என்னும் சொல்லுடன் இணைத்து புதிய சொல்லை உருவாக்கும் போது நமக்கு கிடைப்பது விண்வேலி, ஆப்ஷன் சி. பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்றுக.
அவன் பாட்டியோடு வெளியூர் போயிருக்கான். அவன் பாட்டியோட வெளியூர் போயிருக்கான். ஆப்ஷன் ஏ அவன் பாட்டியுடன் வெளியூர் போயிருக்கிறான். அவன் பாட்டியுடன் வெளியூர் போயிருக்கிறான். Option A. 91 பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்றுக. அங்கே நல்லா கவனிப்பாங்க. அங்கே நல்லா கவனிப்பாங்க. ஆப்ஷன் சி தான் சரி. அங்கே நன்றாக கவனிப்பார்கள். அவன் பாட்டி வீட்டுக்கு போயிருக்கான், அங்கே நல்லா கவனிச்சிருக்காங்க. அங்கே நன்றாக கவனிப்பார்கள். ஆப்ஷன் சி அங்கே நன்றாக கவனிப்பார்கள். இரு பொருள் கொண்ட சொல்லால் நிரப்புக. அரசுக்கு டேஸ் தவறாமல் செலுத்த வேண்டும். கேள்வி என்ன? அரசுக்கு டேஸ் தவறாமல் செலுத்த வேண்டும். ஏட்டில் எழுதுவது டேஸ் வடிவம். ஏட்டில் எழுதுவது வரி வடிவம். வரி வடிவ செய்யுள் வரி வடிவம். அப்போ அரசுக்கு தவறாமல் செலுத்த வேண்டியது எது? வரி. வரியை ரெண்டு பிரிக்கலாம், நேர்முக வரி, மறைமுக வரி. ஞாபகம் வச்சுக்கணும், எக்கனாமிக்ஸுக்கு அதையும் ஞாபகம் வச்சுக்கணும். ஏட்டில் எழுதுவது வரி வடிவம். அரசுக்கு சில நம்ம என்ன செய்யணும்? தவறாமல் வரி செலுத்தணும். ஆப்ஷன் சி தான் சரி. 91 92 நல்லா கவனித்து பார்த்தீங்களா? எல்லாமே சியில் தான் உள்ளது. இரு பொருள் தருக. நகை, சிரிப்பு, அணிகலன். நகை என்னும் இரு பொருள் தருவது என்னென்னா சிரிப்பு, அணிகலன். குறில் நெடில் அடிப்படையில் சரியான இணையை தேர்வு செய்க. சோ சோ ஆடல் பாடல். ஆடல் பாடல்ன்றது வராது. பெரு பேரு என்பது சரி. பெரு பேரு என்பது சரி. அங்கே தான் ஒத்த கொம்பு ரெட்டை கொம்பு கரெக்டாக வருது. வேறு எந்த இடத்துலையும் தப்பு தப்பாக இருக்குது. கலல் தணல் அப்படின்னு இருக்குது. அப்போ ஆப்ஷன் சி தான் சரி. பெரு பேரு. பொருள் வேறுபாடு அறிக. அலி ஆலி. அலினா நீக்குதல், ஆலினா கடல். அலினா நீக்குதல், ஆலினா கடல். Option B correct. குறில் ப்ளஸ் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு உணர்த்தும் பொருத்தமான இணை. வலினா காற்று, வாலினா அம்பு. வலினா காற்று. வலிமிகின் வலி இல்லை. ஐயனூர் முடவனார் சொல்லியிருக்கார்ல, வலிமிகின் வலி இல்லை அப்படின்னு. வலினா காற்று, வாலி அப்படின்னா அம்பு எய்தல். ஓரெழுத்து ஒரு மொழியில் ஏனாலும் அம்பு எய்தல் வரும். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. புரியுதுங்களா? காற்று, அம்பு எய்தல். 96 முடிஞ்சு வச்சா. 97ப்பா. கூற்று 1ப்பா. சென்னையிலும் சிற்பக்கலை 9ஆம் வகுப்பு பாடத்தில் இருக்குல்ல, அதுலேருந்து கேட்டிருக்காங்க கேள்வி ஸ்டேட்மெண்ட்டாக. கூற்று 1, சென்னையிலும் கும்பகோணத்திலும் உள்ள அரசு கவின் கலை கல்லூரிகளில் பயிலலாம். அப்போ இந்த கவின் கலை கல்லூரிகள் எங்கெங்கே இருக்குது அப்படின்னா சென்னையில் கும்பகோணத்தில், அங்கே போய் நம்ம படிக்கலாம் அப்படின்றாங்க. கரெக்டு தான். கூற்று 2, இக்கலைத்துறையில் மிகுதியான வேலைவாய்ப்புகள் உள்ளன. ஆமாங்க, அதிகமான வேலைவாய்ப்பு இருக்குது. இக்கலைத்துறையில் மிகுதியான வேலைவாய்ப்புகள் உள்ளன. கூற்று 3, சிற்பக்கலை குறித்த செய்திகள் அனைவரும் அறிந்து கொள்ள சிற்ப செந்நூல் என் நூல் வெளியிடப்படுகின்றது. கரெக்டு தான்ப்பா. தமிழ்நாடு அரசு அந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்காங்க. அப்போ கரெக்டு தான். ஆப்ஷன் 3மே கரெக்டு. கூற்று 1 2 3 சரி. கூற்று 1 2 3 சரி. கலைச்சொல் லிட்ரேச்சர் இலக்கியம். லிட்ரேச்சர்னா இலக்கியம். கிராமத்தில் நுண்ணீர் பாசன வசதி செய்யப்பட்டுள்ளது. இத்தொடரில் கோடிட்ட சொல்லுக்கான ஆங்கில சொல் பாசனா இரிகேஷன். 10th பாடப்புத்தகத்தில் இருக்குது. பாசனம் இரிகேஷன். 100. அஸ்தட்டிக்ஸ் அப்படின்னா அழகியல். அஸ்தட்டிக்ஸ் அப்படின்னா அழகியல். மொத்தம் 100 கேள்வி முடிஞ்சு அடுத்த வீடியோ வந்துடும்.